வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார பிரார்த்தனை செய்துவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். நான் உங்கள் ramji. பெண் தெய்வங்களை வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதைத்தான் சாக்த வழிபாடு அப்படின்னு சொல்றோம். சாக்த அதுதான் சக்தி. சாக்த வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப உத்தமமானது, உயிர்ப்பான விஷயம். நாம அந்த மந்திரங்களை சொல்ல சொல்ல அந்த வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொள்ள நமக்கு எனர்ஜி, நம்மளுடைய மனசுக்கு புத்திக்கு ஒரு எனர்ஜியை தருபவள், நம்மளை சுத்தி இருக்கிற துஷ்ட சக்திகளை எல்லாத்தையும் விரட்டி அடிப்பவள் தான் பெண் தெய்வங்களுடைய முக்கியமான பணி. இதுல காளி அப்படின்னு சொல்லும் பொழுது உக்கிரமான தெய்வமாக நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரிவாங்க. அதே போல காளியில சாந்தமான காளிகளும் உண்டு. அதே போல உக்கிரமான காளியாக இருந்தாலும் சரி, அல்லது சாந்த சொரூபிணியாக இருக்கிற காளியாக இருந்தாலும் சரி, நாம அந்த காளி வழிபாடு ரொம்ப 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 முக்கியமான விஷயம். இதுல வனபத்ரகாளி அப்படின்னு இருக்கு, பத்ரகாளி அப்படின்னு இருக்கு. இந்த பத்ரகாளி அப்படிங்கிறவள் வந்து மகா சக்தி வாய்ந்தவள் அப்படின்னு சாக்த உபாசகர்கள் தெரிவிக்கிறாங்க. பத்ரகாளியை நாம நம்ம ஊர் எல்லைகள்ல பத்ரகாளிக்கு நிறைய கிராமங்கள்ல கோவில் இருக்கிறத இன்னைக்கும் பார்க்கலாம். நிறைய கிராமங்களுடைய எல்லை காளியாகவே இருப்பவள் தான் பத்ரகாளி. அந்த பத்ரகாளி கராரானவள், கண்டிப்பு நிறைந்தவள். நாம தப்பு செஞ்சுட்டு அவகிட்ட எல்லாம் போய் நிற்க முடியாது. நாம அடுத்தவருக்கு துரோகம் செஞ்சுட்டு இல்லைன்னு எல்லாம் போய் அங்க நிற்க முடியாது. நம்மளையே பொசுக்கி எடுக்கக்கூடிய வல்லமை அவளுக்கு உண்டு. அதனாலதான் காளி வழிபாடு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையான ஒரு வழிபாடாக சொல்லப்பட்டிருக்கு. அதனாலதான் ஒவ்வொரு ஊர் எல்லையிலையும் அங்க நின்று அந்த ஊருக்கு எந்த ஆபத்தும் வராம காக்கும் தெய்வமாக காளி அங்க கோவில் கொண்டிருக்கிறாள். அப்பேற்பட்ட காளி கரார் தெய்வமாக இருந்தாலும் கூட கனிவும் கொண்டவள். அதாவது நாம எந்த தவறும் செய்யாமல் இருந்தால் நாம அங்க போய் நின்னா நம்மளுடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்து விடுவாள். நமக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறது அவளுக்கு தெரியும். ஓஹோ, உன்னைய ஒருத்தன் இப்படி ஏமாத்திட்டானா, உன்னைய ஒருத்தன் இப்படி பணம் த வாங்கிட்டு ஏமாத்திட்டானா, ஓ ஒட்ட பணம் இருந்தும் நீ யாருக்கும் பணம் கொடுக்காம இருந்துட்டியா, ஒட்ட நீ போய் யார்கிட்டயோ நீ சாப்பாடு காசு இல்லை அப்படின்னு கேட்டப்ப உனக்கு சாப்பாடு தரலையா, இதெல்லாம் காளி கவனிச்சுட்டே இருப்பாள். பத்ரகாளி கவனித்துக் கொண்டே இருப்பாள். அதற்கு உண்டான பலனை உனக்கு தருவாள். உன நீ அப்படி சாப்பாடு கேட்டு யாரும் தரலையா, உனக்கு மூட முடையா உன் வீட்டில் அரிசி கிடைக்கும். உனக்கு ஒரு பத்து ரூபாய் வேணும் குழந்தைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு, கடன் அடைக்கிறதுக்கு அப்படின்னு கேட்குறியா, இல்லைன்னு சொல்லிட்டாங்களா வச்சுக்கிட்டே, உனக்கு பத்து பேருக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுற அளவுக்கு வாழ்க்கையில நீ முன்னுக்கு வருவ. இது பத்ரகாளி சொல்லுகிற வாக்கு. பக்த பத்ரகாளியினுடைய அசரீரி சொன்ன வாக்குன்னு எல்லை தெய்வங்கள் குறித்து பல ஆய்வுகள்ல இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அந்த பத்ரகாளியை நாம வழிபடுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பத்ரகாளி இந்த கிராமத்துல, எந்த உங்க கிராமத்துல இருந்தாலும் சரி, நான் குடியிருக்கிற ஊர்ல இல்லாட்டினாலும் சரி, பத்ரகாளியை நாம வழிபாடு ஆத்மார்த்தமாக ஆத்மார்த்தமாக நினைத்து நாம பத்ரகாளியை வழிபட்டால் நமக்கு கை மேல் பலன் கிடைக்கும். நாம நமக்கு துன்பம் கொடுத்தவர்கள் தவிடுபொடி ஆயிடுவாங்க. நமக்கு இவன் அழியணும் அப்படின்னு யாரு நம்மளை நினைக்கிறாங்களோ அவர்கள் ஒரு எல்லைக்கு வந்துருவாங்க. அவர்களுக்கு உண்டான வாழ்க்கையையே மாற்றி தரக்கூடிய வல்லமை கோபம் கொண்டவளாக பத்ரகாளி இருக்கிறாள். பத்ரகாளிக்கு எப்ப நீங்க எந்த எங்க பத்ரகாளி இருக்கிறா அப்படின்ற கோவிலை நீங்க கண்டுபிடிச்சுக்கோங்க. உங்க ஊருக்கு பக்கத்துல அந்த பத்ரகாளி கோவிலுக்கு சக்கச்சவேன்னு இருக்கிற ஒரு அரக்கு கலர்ல ஒரு புடவையை வாங்கி அவளுக்கு சார்த்துங்க. பால் அபிஷேகம் அங்க செய்யறாங்கனாக்க உங்களால முடிஞ்ச அளவுக்கு பால் அங்க நைவேத்தியமா கொடுங்க, அபிஷேகத்துக்கு கொடுங்க. அதே போல சுத்த பசு நெய் அது ஒரு டப்பா எங்க கிடைக்குதோ அதை பார்த்து வாங்குங்க. நான் கூட சித்ரா அப்படின்னு தாம்பரத்துல ஒரு பெண்மணி பசு நெய் அப்படின்னா அப்படி இருக்கும், அவ்வளவு சுத்தமா சிவகங்கை மாவட்டத்துல சொந்த கிராமத்துல பசுக்களை வைத்துக்கொண்டு தயாரித்து இங்க இங்க இருந்துட்டு எல்லாருக்கும் அவங்க வித்துட்டு இருக்காங்க, விற்பனை செய்துட்டு இருக்காங்க. ஆஹ் அந்த அவங்களுடைய நம்பரை வேணாக்கா நான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்காக நான் போடுறேன். அவங்க அவங்க கிட்ட சென்னை, தாம்பரம், இந்த செங்கல்பட்டு இந்த பகுதியில் இருக்கிறவங்க உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட எல்லாம் கேட்டு வாங்கி அவங்கள்ட்ட போய் நீங்க கிலோ கணக்கில் கேட்டு வாங்கி கூட நீங்க வச்சுக்கலாம். வீட்டுக்கும் பயன்படுத்தலாம், வீட்டில் விளக்கேற்றுவதற்கும் பயன்படுத்தலாம். நாங்கள் ஒரு அஞ்சு டப்பா அவங்கள்ட்டேருந்து வாங்கிடுவோம். கோயில்களுக்கு எடுத்துகிட்டு போகும்போது அந்த பசு நெய்யை வந்து தீபம் ஏற்றுவதற்கு கொடுத்துருவோம் ஒவ்வொரு டப்பாவா. அது மாதிரி நல்ல தூய பசு நெய் தீபம் ஏற்றுவதற்கு வழங்கிடுங்க. ஒரு சக்கச்சவேன்னு ஒரு நல்ல அரக்கு கலர்ல ஒரு புடவையை வந்து அவங்க பத்ரகாளிக்கு சாத்துங்க. சிகப்பு நிறத்துல பூ, ரோஜா பூ, செவ்வரளி அந்த மாதிரியான பூக்களை சாத்தி பத்ரகாளியை மனதார பிரார்த்தனை செய்து உங்களுடைய கஷ்டங்களை அவகிட்ட கண்ணீர் மல்க சொல்லுங்க. கண்ணீருக்கு உண்டான சக்தி அபரிமிதமானது, அளப்பரியது. அவள்கிட்ட போய் நின்னுக்கங்க. இந்த ஸ்லோகத்தை நீங்க வீட்டில இருந்து கூட டெய்லி ஒரு நாளைக்கு பதினோரு தடவை சொல்லலாம். பதினோரு முறை தினமும் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் ஸ்ரீ மகாகாளி மகாலட்சுமி மகா கன்யா சரஸ்வதி தேவியை நமோ நமக.
ஓம் ஸ்ரீ மகாகாளி மகாலட்சுமி மகா கன்யா சரஸ்வதி தேவியை நமோ நமக அப்படிங்கிறத நூத்தி எட்டு தடவை சொல்லலாம், அல்லது ஐம்பத்தி ஒரு தடவை சொல்லலாம், அல்லது பதினோரு முறை சொல்லலாம். பத்ரகாளியை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். உங்களை சுற்றி இருக்கிற தீய சக்திகள் விலகும். உங்க புத்தி தப்பு தப்பா நீங்க நினைச்சிட்டு இருக்கிறதுல இருந்து ஒரு தெளிவான புத்தி உங்களுக்கு தருவாள் பத்ரகாளி. அதே போல கடன் முதலான சிக்கல்களா இருக்கட்டும், வீட்டில் ஒரு வாரிசு உருவாகலை, ஒரு சிசு கரு தங்கலை அப்படிங்கிற விஷயமாக இருக்கட்டும், கல்யாணமே நடக்கலை அப்படிங்கிற விஷயமா இருக்கட்டும், பத்ரகாளியை இன்னும் இன்னும் பல சில பரிகாரங்கள் இருக்கு. அதையெல்லாம் செய்தால் நாம பத்ரகாளியினுடைய கடாட்சத்தை, அந்த தேவியினுடைய அருளை நாம பெறலாம். வணக்கம்.